பக்தன் ஒருவன் கோயிலுக்குச் சென்றான். அவனது கூடையில் கடவுளுக்கு சமர்ப்பிப்பதற்காக வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம் ஆகியன இருந்தன. தேங்காய் முதலில் பேசத் தொடங்கியது. நம் மூவரில் நானே கெட்டியானவன், பெரியவனும் கூட என்றது. அடுத்து வாழைப்பழம், நமது மூவரில் நானே இளமையானவன், இனிமையானவன் என்று பெருமைப்பட்டு கொண்டது. ஆனால் கற்பூரமோ எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தது. பக்தன் கோவிலை அடைந்தான். தேங்காய் உடைப்பட்டது, பழம் தோலுரிக்கப்பட்டது, கற்பூரமோ தீபம் கரைந்து ஒன்றுமில்லாமல் போனது. பக்தர்களாகிய நாம் தேங்காய் போல கர்வத்தோடு இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் உடைப்படுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் போல் தற்பெருமை பேசினால் ஒரு நாள் கிழிப்படுவோம். ஆனால் கற்பூரம் போல் அமைதியாக இருந்தால் இருக்கும் வரை ஒளி வீசி இறுதியில் மீதமின்றி இறைவனோடு இரண்டர கலந்து போவோம்.